ஹலோ காய்ஸ், பாவக்காய் பாருங்கள், ஓரளவுக்கு பழுத்த மாதிரி இருக்குது, காயாகவும் இருக்குது. கட் பண்ண உள்ள பழமாக கூட இருக்கலாம். இது வந்து நம்ம பழுத்துச்சேன்னு தூக்கி வெளியே போட வேண்டாம். இதை கூட நம்ம கட் பண்ணிட்டு ஒரு சமையலுக்கு பயன்படுத்தலாம். ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான உணவு. பழுத்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, பிஞ்சாக இருந்தாலும் சரி, இந்த மருத்துவ குணம் எதுலேயுமே கம்மி இருக்காது இந்த பாவக்காயில். ஓகேங்களா? ஒரு அஞ்சு ஆறு பாவக்காய் இருக்குது. அந்த பாவக்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு ஒரு ரெசிபி, சூப்பரான ரெசிபி செஞ்சிடலாம் காய்ஸ். கட் பண்ணிடலாம் இப்போ பாவக்காய். ஹலோ காய்ஸ், பாருங்கள், பாவக்காய் வந்து ஒரு அஞ்சு ஆறு பாவக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே பழுத்துருக்குன்னு நினச்சேன், பழுக்கலைங்க. ஒரு பாவக்காய் மட்டும்தான் பழுத்துருந்தது. அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த விதையை கூட நீக்கலைங்க, அப்படியே தான் வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து செய்ய போகிறோம். ஓகேங்களா? பாவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக க்ளீனாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பாவக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றாமல் ஒரு காரக்குழம்பு போல் ஒரு கிரேவி செய்யலாம். ஓகேங்களா? பாவ பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக கட் பண்ணியாச்சு. அதுக்கு மசாலா பாருங்கள், வீட்டு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் எடுத்துருக்கோம் காய்ஸ். இது கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து வந்து தக்காளி, தேவையான அளவு பூண்டு, பாருங்க வச்சு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோ, சின்ன வெங்காயம் தான் போடுவோம் நல்லா தான். சரி, பெ சின்ன வெங்காயம் இல்லாதால பெரிய வெங்காயம் போட்டோம். தேவையான உப்பு இதில் போட்டிருக்கோம். கடுகு கடுகு கலப்பு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம், கடலப்பருப்பு மூணு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சிடலாங்களா? ஓகே, அப்படி செஞ்சிடலாம். இப்போது நல்லா காய எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுருக்கோம். இப்போ அந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பாவக்காய் வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி செய்ய போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா கலை கலக்கி கொடுங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த கொஞ்சம் நல்லா ஃப்ரை லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அந்த பழுத்த பழத்தை சேர்க்கலாம். இப்போ பழுத்த பழம் போட்டு கலக்கும் போது அது உடஞ்சி போயிடும் தூள் தூளாக. இந்த இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அது கொஞ்சம் லாஸ்ட்டில் சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது இது பாவக்காய் கிரேவி வந்து போக மண்பானை வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். அந்த கிரேவிலாம் ரெடி ஆன உடனே இந்த பாவக்காய் போடுறது கரெக்டாக இருக்கும். அதனால நல்லா ஃப்ரை ஆகட்டும். உடனே இது வந்து கடுகு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட்டுடலாம் காய்ஸ். பழுத்த பழத்தை இதிலே போடாச்சுங்க. அப்படியே எல்லாம் வந்து கலக்கி விட்டே இருங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து பாருங்கள் வெங்காயம், அது கூட உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தக்காளி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பக்கம் பாருங்கள், பாவக்காய் வந்து நல்லா வதங்கிட்டு வருது. நல்லா எண்ணெய் ஊற்றி தனியாக ஃப்ரை பண்ணிட்டு வரோம். நல்லா ஃப்ரை ஆகிடுது. அப்புறம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க கைஸ். தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாவக்காய் ஃப்ரை ஆகிட்டே வருது. நம்ம அதுக்குள்ளே மசாலா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னா அப்படியே இந்த பாவக்காய் எடுத்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ஓரளவுக்கு முக்கால் பதம் ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டு அந்த கசத்தன்மையெல்லாம் கொஞ்சம் குறையும். நல்லா அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். தக்காளி போட்டாச்சு. கொஞ்சம் இந்த ஃப்ரை ஆனோடனே மசாலா ஐட்டம்லாம் போட்டுடலாம். ஓகே காய்ஸ், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கோம். அதையும் போட்டு அப்படியே நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை ஆகிட்டு வருதுங்க காய்ஸ். இப்போ வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் மட்டும் கால் ஸ்பூன் போட்டிருக்கோம், கால் டீஸ்பூனு. இப்போ நல்லா கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி தேவையான ஊற்றிங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம். ஓகேங்களா? இந்த பாவக்காய் ஃப்ரை ஆனது போதுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம தண்ணியை ஊற்றாமல் நல்லா க்ளீனாக வந்து ஒரு கிரேவி பார்த்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க மசாலா. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். சூப்பராக ஃப்ரை இருக்குது. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. புளி வந்து வீட்டு புளி, பழைய புளி கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதே நம்ம புது புளி போட்டோம்னா கொஞ்சம் கலர்ஸ் தெரியும். இது வந்து கலர் இருக்காது, டேஸ்ட் அருமையாக இருக்கும். கலர் வந்து அதிகமாக இருக்காது. ஓகேங்களா? புளி போட்டால் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டிக்கா வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பாவக்காய் ஃப்ரை பண்ண பாவக்காய் எடுத்து இதில் போட்டு தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா அப்படியே சும்மா சூப்பரான கிரேவி டைப்பில் செஞ்சிடலாம். ஓகேங்களா? இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ மசாலா வந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க கட்டியாக. இப்போ வந்து பாருங்கள், இந்த பாவக்காய் வந்து பாருங்கள், இந்த ஃப்ரை பண்ண பாவக்காயை இதில் போட்டுடலாம். நீங்கள் அப்படியே வெங்காயத்தை கூட ஃப்ரை பண்ணி போட்டாலும் போடலாங்க. நான் வந்து தனியாக ஃப்ரை பண்ணிக்கேன். உங்களுக்கு எப்படி அது அந்த அளவுக்கு செஞ்சிடலாம் காய்ஸ். நாங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இதை எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி செய்வோம்.
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை கூடவே இந்த பாவை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போய் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் செய்வோம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்தளவுக்கு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கிங்க. இப்போ வந்து தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் பாவக்காய் வேகணும். இப்போயே ஃபுல்லாக கிரேவி பெரட்டல் டைப் வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைப் வந்துருக்கு இப்போவே. இது தண்ணி இன்னும் ஊற்றினா தான் அந்த பாவை வந்து நல்லா வேகும். ஓகேங்களா? இன்னொரு அரை ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். சூப்பராக கிரேவி டைம் செஞ்சிடலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் எடுக்க போகிறோம். இப்போ வேகிறது வந்து தண்ணி வேணும் இல்லையா? அப்படி ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த மசாலா நல்லா ஊறி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாவக்காய் வந்து சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து தண்ணி இல்லை, இன்னும் கொஞ்சம் பாவக்காய் வேக வேண்டியது இருக்குது. தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோ தான் போதுங்க. தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றலை, நம்ம ஒரு கிரேவி பார்த்து தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கணும் அவசியம் இருக்காது. ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தோன்னா சூப்பராக வந்து மண்பானையில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. இந்த மண்பானையில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தாலே போதுங்க, நம்ம இறக்கிடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். மூடி எடுத்துடலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சிங்க. நல்லா கலங்கி இன்னும் ரெண்டு நிமிஷம் வந்துன்னா போதும். சும்மா சூப்பராக பாருங்கள், நல்லா க்ளீனாக ட்ரை ஆகல வந்துருச்சு. சூப்பராக ட்ரை ஆகிடுச்சு. இதேபோல் வந்து தண்ணி அதிகமாக இல்லை, நம்ம ஒரு கிரேவி பார்த்து நம்ம செஞ்சுருக்கோம். வந்து பாவக்காய் நீங்கள் எந்த அளவு சாப்பிட்றீங்க, பிபிக்கு சுகருக்கு ரொம்ப நல்லது. இந்த சுகர் லெவல் வந்து அதிகப்படுத்தாமல் கரெக்டான லெவலில் வச்சுருக்கோம். உள்ள ரத்த ஓட்டம் சுத்தமாக இருக்கும், இதே பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இது எந்த அளவு சாப்பிட்றீங்க, இந்த மழக்கம் வாந்தி இதெல்லாம் வந்து வராதுங்க. மழக்கம் வர்றது, இந்த பித்தம் உடம்புல எவ்வளோ இருந்தாலும் க்ளீனாக பித்தத்தை வெளியே கொண்டு வந்துடும். இதில் பலவிதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க. ஓகே காய்ஸ், நான் அந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த பிபி உள்ளவங்க, பிபி சுகர் இல்லாதவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ நன்மை கூட நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த கசத்தன்மை வந்து உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. எப்பயுமே உடம்பு வந்து நோயை நம்மளை அண்டை விடாமல் நல்லா பார்த்துக்கும். அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் இதில் இந்த பாவக்காயில் எக்கச்சக்கமாக இருக்குது. அதாவது இந்த பாவக்காய் கொடி, இலை, பூவு, இந்த பிஞ்சு, பழம் எல்லாம் இந்த விதை அத்தனையுமே நமக்கு பயன்படுதுங்க. ஓகேங்களா? இந்த பாவக்காயோட இலையை கூட வந்து ஒரு துவையல் சட்னி ஊறுகாய் செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? பா பாவக்காய் இலையை ஏற்கனவே நம்ம இலை வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஆயிடுச்சு. நல்லா சூப்பரான கிரேவி ஆயிடுச்சு. அப்படியே இந்த ஒரு நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போது பாருங்க காய்ஸ், சூப்பராக வந்து ஒரு கிரேவி டைப்புக்கு நல்லா கிரேவி பண்ணிட்டு பாருங்கள்.
இது ஆறுனா இன்னும் கட்டி ஆகிடும். நல்லா க்ளீனாக கிரேவி டைப் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு காரம் புளி எல்லாமே கரெக்டான முறையில் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே வந்து நம்ம அப்படியே வந்து ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட தனியாக சாப்பிட்டுக்கலாம். எந்த அளவுக்கு இந்த பாவக்காய் சாப்பிட்றீங்களோ அந்தளவுக்கு ஆரோக்கியமான உணவு. எல்லோரும் சாப்பிடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கலாம். பிபி, சுகரு, வந்து உடம்பு நோய் சுகர் அதிகம் பலவிதமான நன்மைகள் அறிஞ்சிருக்கு. அதனால் அடிக்கடி இந்த பாவக்காயை கண்டிப்பாக சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே பஸ், இதே போல் நான் செஞ்ச பார்த்து நீங்களும் அந்த அளவில் கரெக்டாக எல்லாம் போட்டு கிளி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே வாஸ், நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ओके गाइस, ये है जी करेला सब्जी है। करेला ग्रेवी बनाया, शरीर के लिए बहुत अच्छा होता है। खा के देखिए, ये बीपी कंट्रोल रहेगा, शुगर कंट्रोल रहेगा, खून सब साफ हो जाएगी। ये बहुत अच्छा होता है। ये करेला खाया तो बहुत बहुत अच्छा होता है। कभी गर्मी बनाओ खाओ, वो तबीयत सब ठीक हो जाएगा। बहुत अच्छा होता है करेला का सब्जी। ओके, शरीर के लिए बहुत अच्छा होता है ये। ओके जी, करेला लाना ऐसा क्लीन से ग्रेवी बनाओ खाओ, घर में सब अच्छा रहो। ओके।